காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஊராட்சி தனியார் மண்டபத்தில் அதிமுக செயல் வீரர் கூட்டம் குன்றத்தூர் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏ கே பழனி தலைமையில் நடைபெற்றது. காஞ்சி மாவட்ட செயலாளர் we. Somasundaram ஆலோசனைகள் வழங்கி BL 2 பாகவ முகவருக்கான படிவங்களை வழங்கினார். மாவட்ட துணை செயலாளர் SM Sundararajan முன்னிலையில் கழக நிர்வாகிகள் படப்பை ஆர். மாரி, அட்வொகேட் ராஜேந்திரன், மோகன்ராஜ், பொதுக்குழு உறுப்பினர் ராஜமாணிக்கம், ஆதனூர் சசிகோபால் ராஜ், கரசங்கால் செந்தில், காவனூர் KL Venkatesan, Vadakkupattu Vasanth, Madappakkam Pon Suresh, Orathur NDS சுபாஷ் ஆகியோர் படிவங்களை பெற்றுக்கொண்டனர்.
தெரியுமா அவங்களுக்கு? நீங்க ஊராட்சியில வந்து கொடுத்து கையெழுத்து வாங்கி வச்சுட்டு அந்த நோட்டை கொடுத்துட்டீங்கன்னா, அந்த பாருங்க இந்த ஊர்ல நாங்க கொடுத்துட்டோம், எல்லாருக்கும் சேர்த்தாச்சு அப்படின்னு சொல்றதுக்கு அந்த நோட்டு கையெழுத்து போட்ட நோட்டு அது ஒண்ணு கொடுத்துருங்க. அப்புறம் வந்து பூத்து கமிட்டி போன முறை 20 பேரு நம்ம போட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு பூத்து கமிட்டி போட்டோம். அது வந்து 20 பேர் போட்டோமே தவிர அது ஒன்றும் சரியா இது இல்லை. ஆனா இந்த முறை வந்து 9 பேர் கொண்ட ஒரு பூத்து கமிட்டியை நம்ம போட்டோம். இந்த 9 பேர் கொண்ட பூத்து கமிட்டி பொறுத்தவரை நமக்கு வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய ஆளுங்களா நமக்கு வேகமா இருக்கக்கூடிய ஆளுங்களா போடுங்க. அதாவது அப்புறம் வயசானவங்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு இல்லையா அதுக்கு கேட்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வேற வேற வாய்ப்பு. இதுல ஓடி ஆடி வேலை செய்யக்கூடவன் இருக்கிற ஆளா பார்த்து நீங்க இளைஞர்களா பார்த்து போடுங்க. ஏன்னா ஒரு ஊராட்சியில வந்து 3 கிளை செயலாளர் போடுவாங்க, 4 கிளை தலைவர் போடுவாங்க. அதுல யார் முக்கியமான ஆளோ அந்த கமிட்டியில போடுங்க. அடுத்தவங்களுக்கு வேற ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் செலக்ஷன் பண்ணி போட்டு வேலையை வந்து நம்ம வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அந்த பூத் கமிட்டியை உடனடியாக தேர்ந்தெடுங்க. அதே போல காஞ்சிபுரத்தில் நடந்த கூட்டத்தில் நீங்க எல்லாம் சிறப்பாக பங்கேற்று எல்லா உதவியா இருந்து ஒரு மாநாடு போல அந்த கூட்டத்தை சிறப்பித்த உங்க அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை மாவட்ட கழக சார்பாக தெரிவித்துக்கிறேன்.